குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் Vijay Nambiar, Vels academy charitable ட்ரஸ்ட்டோட founder. இது தினமும் நாங்கள் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். நான் வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். உங்களை வந்து கடவுள் வந்து எந்த சாக்ரிஃபைஸும் பண்ண சொல்ல, அதாவது எந்த விதமான என்ன சொல்கிறது சடங்கோ சம்பிரதாயமோ இல்லை உங்களுடைய உங்களை வேதனைப்படுத்துகிற விஷயமோ எதுவுமே செய்ய சொல்லலை. உதாரணத்துக்கு நிறைய பேர் வேல் குத்திக்கிறாங்க, அது குத்திக்கிறாங்க, அதெல்லாம் ரைட்டு. சில பேர் உபவாசம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, வயதுக்கு வயத்தை காய விட்றாங்க, சாப்பிடாமல் இருக்கிறாங்க. இதையும் அவர் செய்ய சொல்ல, இதையும் செய்ய சொல்ல. இந்த இந்த இதுவும் இந்த பலியும் வேண்டாம், இந்த தானமும் வேண்டாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா அவர் எல்லாமே செய்தார். விநாயகர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகரோட பெரிய அதிசயமே என்னென்னா, தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாத்தையுமே உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணார். இதுக்காக தான் தண்ணியில் கொண்டு போய் போடுறதே. ஏன் நீங்கள் விநாயகர் மூணு நாள் வச்சு தண்ணியில் கொண்டு போய் போடுறீங்கன்னா, அவர் நமக்காக என்ன பண்ணிட்டார், காலை தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாத்தையுமே உருக்கிட்டார். எல்லாத்தையுமே அப்படியே கலங்கி போயிடுச்சு தண்ணியில். புரியுதுங்களா? அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக பலி கொடுத்தாருன்றதுக்கு அர்த்தம் தான் அது. அது ஏன் பண்ணார் அப்படின்னா, நீங்கள் நல்லா வாழ்க்கை வாழறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் உடம்பை தொட வேணான்றதுக்காக. நீங்கள் உடம்புல எந்த விஷயமும் செய்ய வேணாம், நீங்கள் எந்த பாடும் பட வேணாம். சில பேர் அந்த பிரக அங் என்னது அங்க பிரதர்ஷனம் செய்வாங்க கோயிலெல்லாம் பார்த்தீங்களா, என்னென்னமோ செய்கிறாங்க பாருங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பு வச்சு போவாங்க, என்னென்னமோ தங்களை தாங்களே வருத்திட்டு செய்வாங்கள்ல. அது எதுவுமே செய்ய சொல்ல அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கொடுத்தது, நான் வந்து ஃபுல்லாக என்ன கொடுத்தது எதுக்குன்னா உங்களை சரியாக கிடைக்கிறதுக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் பலி எதுக்கு கொடுக்கணுன்னா, உங்களுடைய உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய தவறான சிந்தனைகள், தவறான காரியங்கள், உங்களுடைய வீக்னஸ்ஸு, உங்களை உங்களுடைய டயர்ட்னஸ்ஸு, உங்களுடைய வே வேதனை, உங்களுடைய வியாதி, இது எல்லாத்தையுமே பலி கொடுக்க சொல்கிறார் உங்களை. அவ்வளோதான் செய்ய சொல்கிறார். அதுக்கு அவரும் உதவி செய்கிறேன்றார். அதுதான் பியூட்டியால். நீங்கள் செய்ய முடியாதெல்லாம் நான் செஞ்சு தரேன், உங்களுக்கு உதவி செய்கிறேன், செய்யுங்க. நமக்கு இதை செய்ய முடியலங்க, அது விடுங்க, நமக்கு ஒரு பத்து நிமிஷம் பலி கொடுக்க முடியல தெரியுமா? பத்து நிமிஷம் பலி கொடுக்க முடியல, இது கேட்க முடியல, ம் முடியலன்றாங்க. பத்து நிமிஷம் வந்து ஒரு மணி நேரம், வாரத்தில் ஒரு மணி நேரம் உட்கார முடியல, நிறைய பேருக்கு முடியல, பிஸி. அப்போது அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணால் கூட நம்மளால் முடியல. அப்புறம் நம்ம என்ன கேட்குறோன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லா செழிப்பும் வரணும், நம்மளுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாறணும், நமக்கு எல்லா சந்தோஷமும் வரணும், நமக்கு எல்லா நன்மையும் வரணும், கொட்டணும். ஆ ஆ ஒன்றும் இல்லை, விநாயகர் செய்த அந்த அந்த நன்மையை யோசிக்க கூட முடியாது, அதை சிந்திக்க முடியாது. விநாயகரை பற்றி சிந்திங்கன்னா ஐயோ இது என்னமோ வேறு மாதிரி இருக்குதுன்றான். ம் விநாயகர் பூஜை பண்ணுன்னா ஓகே ரைட் ஓகே நீங்கள் சொல்கிறது கரெக்டு அப்படிங்கிறான். அதை பற்றி யோசிங்க, அது எப்படி தலை போச்சு சிந்திங்கன்னு சொன்னால் ஐயோ இது என்னமோ வேறு மாதிரி இருக்குதே, ஓடி போயிடுறானுங்க. எப்படி பாருங்கள் கெட்ட சக்தி எப்படி ஏமாற்றி வச்சுருக்கு பாருங்கள் உங்களை. ம் நம்மளாவது தப்பிப்போங்க, தயவு செய்து யோசிங்க, தப்பிப்போம். நம்மளாவது அவர் அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணதை புரிஞ்சுப்போம். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம், அவர் என்ன சொல்கிறாரு, நான் எதுக்கு செஞ்சேன்னா நீ வந்து உன்னுடைய கெட்ட கெட்ட விஷயங்களை சாக்ரிஃபை பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் நான் பண்ணேன். நான் உதவி பண்ணுறேன். ஏன்னா அது ஏன் பண்ணணும் அப்படின்னா உனக்கு அவ்வளோ நன்மை கிடைக்கும், அதனால நான் உதவி பண்ணுறேன்னாரு. எப்போ புரிஞ்சுக்க போகிறோன்னு எனக்கு தெரில. எப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்களோ உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். ஆனால் நீங்கள் சடங்கு சம்பிரதாயத்துலேயும் எல்லா நேரமும் காலமும் எல்லாம் பார்த்துட்டு உட்காந்திங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பாடுபட்டதே அதனால தான். புரியுதுங்களா? இந்த நேரம் காலம் அந்த இது பௌர்ணமி அந்த பௌர்ணமி இந்த பௌர்ணமி அந்த நேரம் இந்த நேரம் இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் இவ்வளோ பாடுபட்டீங்க. ஏன்னா விநாயகரை தெரிஞ்சுக்கிறதே இல்லை. விநாயகரை புரிஞ்சுக்கங்கன்னா ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு திருப்பி நேரத்தை காலத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் விட்டுட்டு இந்த க இந்த காரியங்களை இந்த விஷயங்களை தியானியுங்கள், சிந்தியுங்கள், உங்கள் பிரச்சனை மாறும். நான் சொல்கிறேன், உண்மையாகவே பிரச்சனை மாறும். சில பேருக்கு இதை சிந்திச்ச உடனே கொஞ்சம் நன்மை கிடைச்ச உடனே போயிடுறாங்க, கொஞ்சம் கிடைச்ச உடனே. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆறு மாதம் கேளுங்கன்னு சொன்னால் ஒரு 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 ரெண்டு வாரம் வந்தோடனே சார் என்ன சார் சரியாகலையே சார், நல்ல கிண்டலாக இருக்குது இவங்க சொல்கிறது. ம் இவங்க இவ்வளோ வருஷமாக சேர்த்து வச்சதை ரெண்டு நாளில் என்ன சார் சரியா இல்லையே, தலை அப்படியே இருக்குது, சிந்தனை அப்படியே இருக்குது, ஒன்றுமே மாற்றலை, ஒன்றுமே பலி கொடுக்கல, ஒன்றுமே தியாகம் பண்ணல, எதுவுமே பண்ணல, சார் என்ன சார் மாறல? ஆறு மாதம் தொடர்ந்து கேளுங்க. ஆறு மாதம் எப்படி தியாகம் பண்ணுறது, எப்படி பலி கொடுத்து தெரிஞ்சுங்க, எதை எதை பலி கொடுக்குறது தெரிஞ்சுங்க, விநாயகர் யாருன்னு தெரிஞ்சுங்க, அவர் எப்படி தண்ணியை கலக்கி விட்டாரு, தண்ணியை அழிச்சாரு அப்படின்றத தெரிஞ்சுங்க, உங்களுக்காக செஞ்சாருன்னு தெரிஞ்சுங்க. இதெல்லாம் தெரியும் போது எல்லாமே தெளிவடையும். அதுக்காக நான் கொஞ்சமாவது செய்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் பலி கொடுங்களேன் அப்பா, பத்து நிமிஷம் பலி கொடுங்க. ஆ வாரத்தில் ஒரு மணி நேரம் ம் முடியல, ஆனால் நன்மை வரணும். ஆனால் உடனே சரியாயிடணும் சார், உங்கள்கிட்ட வந்தால் உடனே சரியாகணுமே. ஆமாம் சரியாகும், நான் ஆறு மாதம் சரியாகும்னு சொன்னேன், திருந்த சொன்னேன். ஆனால் அதுக்கு நீங்கள் ரெடி இல்லையே. வந்த உடனே நன்மை மட்டும் எதிர்பார்க்குறீங்க.
நிச்சயமாக நீங்கள் திரும்புங்க, திருந்துங்க, நிச்சயமாக திரும்பி புரிஞ்சு தெளிவடைஞ்சு வாங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.